கல்கியின் பார்த்திபன் கனவு, அத்தியாயம் முப்பத்து ஒன்று. பைரவரும் பூபதியும். பொன்னன் சிறிதும் சத்தம் செய்யாமல் மரங்களின் இருண்ட நிழலிலேயே நடந்து சாலையருகில் சென்று ஒரு மரத்தின் மறைவில் நின்றான். சித்திரகுப்தா, எங்கே மகா பிரபு என்று மாரப்பன் கேட்டது பொன்னன் காதிலே விழுந்தது. பிறகு பின்வரும் சம்பாஷணை நடந்தது. ஐயனார் கோவிலில் இருக்கிறார். என்னை இங்கே இருந்து உங்களுக்கு வழிகாட்டி அழைத்து வரும்படி சொன்னார். ஆமாம், அவன் எங்கே? எவன்? அவன்தான் பல பெயர் கொண்டவன், இரத்தின வியாபாரி தேவசேனன், உம்முடைய தாயாதி. He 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 என்று குள்ளன் கீச்சு குரலில் சிரித்தான். அவனா? ஹா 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 என்று மாரப்பனும் பெரும் குரலில் சிரித்தான். அந்த நள்ளிரவில் அவர்கள் இருவரும் சிரித்த சிரிப்பின் ஒலி பயங்கரமாக தொனித்தது. மரங்களில் தூங்கிக் கொண்டிருந்த பட்சி ஜாதிகளை எழுப்பி விட்டது. சில பறவைகள் சிறகுகளை அடித்து கொண்டன. வேறு சில பறவைகள் தூக்க கலக்கத்தில் பீதியடைந்து தீன குரலில் சப்தித்தன. அவன் பத்திரமாக இருக்கிறான், நீ கவலைப்படாதே. அடே, அன்றைக்கு அந்த இரத்தின வியாபாரிக்கு வழிகாட்டி கொண்டு போனாயே, அந்த மாதிரிதான் எனக்கும் வழி காட்டுவாயோ என்று கூறி மாரப்பன் மறுபடியும் உரத்த குரலில் சிரித்தான். சித்திரகுப்தன் கூறிய மறுமொழி பொன்னன் காதில் விழவில்லை. மீண்டும் மாரப்பன், ஓ ஹாயே ஹாயே, எனக்கு வழிகாட்டி அழைத்து வரச் சொன்னாரா? எங்கே? அழைத்து போ, பார்க்கலாம் என்று சொல்லி தன் கையிலிருந்த சவுக்கை சடீரென்று ஒரு சொடுக்க சொடுக்கினான். சவுக்கின் நுனி சித்திரகுப்தன் மீது சுளீரென்று பட்டது. சவுக்கு சொடுக்குகிற சத்தத்தை கேட்டதும் குதிரை பீத்து கொண்டு பாய்ந்து சென்றது. குள்ளன் ஏதோ முணுமுணுத்து கொண்டே பின்னால் விரைவாக சென்றான். அவன் இவ்வளவு வேகமாக நடக்க முடியும் என்பதை கண்ட பொன்னனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. அவனை சற்று தூரத்தில் பின் தொடர்ந்து ஓட்டமும் நடையுமாக பொன்னனும் போனான். ஒரு நாழிகை தூரம் சாலையோடு கிழக்கே போன பிறகு சாலையில் குதிரை நிற்பதும் பக்கத்தில் மாரப்பன் நிற்பதும் தெரிந்தது. சித்திரகுப்தன் மாரப்பனை பார்த்து, ஏன் நிற்க வேண்டும், போவதுதானே என்று கேட்க, ஏண்டா காட்டு பூனை, இருட்டு ராஜாவாகிய நீ வழிகாட்டிதான் இனிமேல் போக வேண்டும் என்றான் மாரப்பன். ஆகா, வழி காட்டுகிறேன், ஆனால் காட்டு பூனையிடம் நீ சற்று ஜாக்கிரதையாக இரு, விழுந்து புரண்டினாலும் புரண்டி விடும் என்று சொல்லிவிட்டு குள்ளன் சாலைக்கு வலது புறத்தில் புதர்களும் கொடிகளும் மண்டி கிடந்த காட்டில் இறங்கி போகலானான். பொன்னனுக்கு அவர்கள் எங்கே போகிறார்கள் என்பது இப்போது சந்தேகமற தெரிந்து விட்டது. பாழடைந்த ஐயனார் கோவிலுக்குத்தான் அவர்கள் போகிறார்கள். செடி கொடிகளில் உராய்வதினால் சத்தம் கேட்க கூடுமாதலால் பொன்னன் சற்று பின்னால் தங்கி அவர்கள் போய் கால் நாழிகைக்கு பிறகு தானும் அவ்வழியே சென்றான். நள்ளிரவில் அந்த காட்டு வழியே போகும்போது பொன்னனுக்கு மனதில் திகிலாய்த்தான் இருந்தது. திகிலை அதிகப்படுத்துவதற்கு ஆந்தைகள் உருமும் குரலும் நரிகள் ஊளையிடும் குரலும் கேட்டன. மரம் செடிகள் அசைந்தாடும் போது தரையில் கிடந்த இலை சருகுகளின் சரசரவென்னும் சத்தம் கேட்கும்போதும் பொன்னனுக்கு என்னவோ செய்தது. ஆனால் ஏதோ ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கப் போகிறது, முக்கியமான இரகசியத்தை தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்ற ஆவலினால் மனத்தை திடப்படுத்தி கொண்டு ஐயனார் கோயில் உள்ள திசையை நோக்கிச் சென்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் தூரத்தில் ஒரு தீவர்த்தியின் வெளிச்சம் தெரிந்தது. சரி, அதுதான் ஐயனார் கோயில். கிட்ட நெருங்க நெருங்க கோயிலுக்கு முன்னால் வைத்திருந்த பிரம்மாண்டமான வீரர்களின் சிலைகளும் மண் யானைகளும் குதிரைகளும் தீவர்த்தி வெளிச்சத்தில் கோரமாக காட்சியளித்தன. இந்த ஏகாந்த காட்டு பிரதேசத்தில் உள்ள பாழடைந்த கோவிலுக்கு பட்டப்பகலில் வந்தபோதே பொன்னனுக்கு திகிலாயிருந்தது. இப்போது கேட்க வேண்டியதில்லை. கோயிலின் வாசற்படிக்கருகில் பொன்னன் கண்ட காட்சி அவனுடைய திகிலை நூறு மடங்கு அதிகமாக்கிற்று. அங்கே புராணங்களில் வர்ணித்திருப்பது போன்ற கோர ராட்சச ரூபமுடைய ஒருவன் கையில் தீவர்த்தியுடன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு பக்கத்தில் நெடிய கம்பீர உருவமும் வஜ்ரசரீரமும் கொண்ட மகாகபால பைரவர் நின்று கொண்டிருந்தார். தீவர்த்தியின் சிவந்த ஒளியில் அவருடைய நெற்றியில் அப்பியிருந்த சந்தனமும் குங்குமமும் இரத்தம் மாதிரி சிவந்து காட்டின. அவருடைய கழுத்தில் தொங்கிய கபால மாலை பொன்னனுக்கு குலை நடுக்கம் உண்டாக்கிற்று. அவன் நடுங்கிக் கொண்டே கோயிலுக்கு பின்புறமாகச் சென்று கோயில் வாசற்படிக்கு அருகில் இருந்த பெரிய வேப்பமரத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டு நின்றான். அதே சமயத்தில் சித்திரகுப்தனும் மாரப்பனும் மகா கபால பைரவரின் முன்னால் வந்து நின்றார்கள். மகா பிரபோ என்று மாரப்பன் பைரவருக்கு நமஸ்கரித்தான். சேனாதிபதி, மாதாவின் ஆக்ஞையை நிறைவேற்றினாயா? பலி எங்கே என்று கபால பைரவரின் பேய் குரல் கேட்டது. அந்த குரல் மகேந்திர மண்டபத்தின் வாசலில் அன்றிரவு கேட்ட குரல். ஏற்கனவே பயப்பிராந்தியடைந்திருந்த பொன்னனுடைய உடம்பில் மயிர்கூச்சு உண்டாக்கிற்று. அடித்தொண்டையிலிருந்து அதற்கும் கீழே இருதய பிரதேசத்திலிருந்து வருவது போல் அந்த குரல் தொனித்தது. எனினும் உரத்து பேசிய மாரப்பனுடைய குரலை காட்டிலும் தெளிவாக அக்குரல் பொன்னனுடைய செவிகளில் விழுந்தது. கபால பைரவரின் கேள்விக்கு மாரப்பன், மகா பிரபோ, பலி பத்திரமாயிருக்கிறது என்றான். எங்கே? ஏன் இவ்விடம் கொண்டு வரவில்லை? காளிமாதாவின் கட்டளையை உதாசீனம் செய்கிறாயா? சேனாதிபதி, இல்லை இல்லை மகா பிரபோ, இன்று சாயங்காலந்தான் இளவரசனை கைப்பற்ற முடிந்தது. உடனே இவ்விடம் கொண்டு வருவதில் பல அபாயங்கள் இருக்கின்றன பிரபோ. அந்த ஓடக்காரன் இங்கே தான் இருக்கிறான்.
இதை கேட்டதும் மரத்தின் பின்னால் மறைந்து நின்ற பொன்னனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனுடைய அடிவயிறு மேலே நெஞ்சுக்கு வந்துவிட்டது போலிருந்தது. மாரப்ப பூபதியின் அடுத்த வார்த்தையினால் அவனுக்கு கொஞ்சம் தைரியம் பிறந்தது. அவனை கைப்பற்ற முடியவில்லை. சக்கரவர்த்தியின் மகள் குறுக்கே நின்று மறித்தாள். மகாபிரபோ, குந்தவி தேவியும் இன்னும் இங்கேதான் இருக்கிறாள். இளவரசனை தப்புவிப்பதில் முனைந்திருக்கிறாள். ஆகையால் நாம் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் காரியம் கெட்டு போய்விடும். மகா கபால பைரவர் இப்போது ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த வேளையில் அந்த பயங்கர தொனியானது நாலா பக்கமும் பரவி எதிரொலி செய்தபோது பல நூறு பேய்கள் ஏக காலத்தில் சிரிப்பது போலிருந்தது. சேனாதிபதி, நீதானா பேசுகிறாய்? காளிமாதாவின் கட்டளையை நிறைவேற்ற பயப்படுகிறாயா? அதுவும் ஒரு பெண் பிள்ளைக்கும் ஒரு ஓடக்காரனுக்கும் பயந்தா? இல்லை சுவாமி, இல்லை. நான் பயப்படுவதெல்லாம் காளி மாதாவின் கைங்கரியத்துக்கு பங்கம் வந்து விடுமோ என்பதற்குத்தான். மகா பிரபோ, தாங்கள் எனக்கு இட்ட கட்டளையை எப்படியும் நிறைவேற்றுவேன். அமாவாசையன்று இரவுக்குள் பலியை கொண்டு வந்து சேர்ப்பேன். சேர்க்காவிட்டால் என்றது கபால பைரவரின் கடூரமான குரல். என்னையே மாதாவுக்கு பலியாக அர்ப்பணம் செய்வேன். வேண்டாம் பூபதி, வேண்டாம். உன்னால் மாதாவுக்கு இன்னும் எவ்வளவோ காரியங்கள் ஆக வேண்டும். இந்த செழிப்பான தமிழகத்தில் மகா காளியின் சாம்ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் போது நீதான் பிரதம தலகர்த்தனாயிருக்க வேண்டும். மகாபிரபுவின் கட்டளையையும் காளி மாதாவின் ஆணையையும் எப்போதும் சிரமேற்கொள்ள காத்திருக்கிறேன். மாரப்பா, மாதாவுக்கு உன் பேரில் பூரண கிருபை இருக்கிறது. மேலும் மேலும் உனக்கு பெரிய பதவிகளை அளிக்கப் போகிறாள். இருக்கட்டும், இப்போது எந்த இடத்தில் பலியை கொண்டு வந்து சேர்ப்பாய்? அமாவாசையன்று முன் ஜாமத்தில் பராந்தகபுரத்தை தாண்டி மகேந்திர மண்டபத்துக்கு அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அங்கே சாலை வழியில் தங்களுடைய ஆட்களை அனுப்பி ஏற்று கொள்ள வேண்டும். ஏன் அந்த வேலையை எனக்கு கொடுக்கிறாய் மகாபிரபோ? இங்கே உள்ள ஆட்களிடம் எனக்கு முழு நம்பிக்கை இல்லை. சக்கரவர்த்தியின் கட்டளை பிரகாரம் இளவரசரை காஞ்சிக்கு அனுப்புவதாக சொல்லித்தான் அனுப்பப் போகிறேன். அவர்களை தொடர்ந்து சற்று பின்னால் நான் வருவேன். தங்களுடைய ஆட்கள் வந்து வழிமறித்து இளவரசரை கொண்டு போக வேண்டும். ஆனால் நான் அனுப்பும் ஆட்கள் அவ்வளவு அசகாய சூரர்களாயிருக்க மாட்டார்கள். தங்களுடைய திருநாமத்தை சொன்னால் உடனே கத்திகளை கீழே போட்டுவிட்டு நமஸ்கரிப்பார்கள்.
அப்படியே யாகட்டும் சேனாதிபதி. ஆனால் ஜாக்கிரதை, காளிமாதா அடுத்த அமாவாசை இரவில் அவசியம் பலியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள். இன்னொரு விஷயம் தெரிவிக்க வேணும் மகாபிரபோ. சீக்கிரம் சொல், பொழுது விடிவதற்குள் நான் ஆற்றை தாண்ட வேண்டும். இந்த ஓடக்கார பொன்னனை சில நாளாக காணவில்லை. அவன் மகாராணியை தேடிக் கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தது. அவனை பற்றி அறிய நான் ஆள் விட்டிருந்தேன். நேற்றுத்தான் அவனை பற்றி தகவல் கிடைத்தது. பொன்னனும் இன்னொரு மனிதனும் குதிரை மேல் காட்டாற்றோடு கொல்லிமலை பக்கம் போனதாக என்னுடைய ஒற்றன் வந்து சொன்னான். ஓடக்காரன் இங்கே இருக்கிறான் என்றாயே? ஆமாம், இன்றைக்குத்தான் இங்கே வந்து சேர்ந்தான். அவ்வளவுதானே? பொன்னனுடன் போன இன்னொரு மனிதன் யார் தெரியுமா பிரபோ? யார்? தங்களுக்கும் எனக்கும் ஜன்ம விரோதிதான். என்ன? யார்? சீக்கிரம் சொல். பொய் ஜடாமுடி தரித்த அந்த போலி சிவனடியார்தான். இதை கேட்டதும் மகா கபால பைரவனின் முகத்தில் ஏற்பட்ட பயங்கரமான மாறுதலை பார்த்து பொன்னன் திகைத்து போனான். ஏற்கெனவே கோரமாயிருந்த அந்த முகத்தில் இப்போது அளவில்லாத குரோதமும் பயமும் பகைமையும் தோன்றி விகாரப்படுத்தின. அதை பார்த்து ஐயோ என்று பொன்னன் அலறிய குரல் நல்ல வேளையாக பயத்தின் மிகுதியால் அவன் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. கபால பைரவரும் சித்திரகுப்தனும் மாரப்ப பூபதியும் அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். தீவர்த்தி பிடித்து கொண்டு நின்ற ராட்சதன் அவர்களுக்கெல்லாம் முன்னால் போனான். சற்று நேரத்துக்கெல்லாம் தீவர்த்தி வெளிச்சம் மறைந்தது. கீழ்வானத்திலே இளம்பிறை சந்திரன் உதயமாயிற்று. அவர்கள் போய் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தான் பொன்னன் அங்கிருந்து கிளம்பினான். அவனுடைய உடம்பு மிகவும் தளர்ச்சியடைந்திருந்தாலும் மனத்தில் ஒருவித உற்சாகம் ஏற்பட்டிருந்தது. விக்கிரம மகாராஜாவை இந்த நரபலிக்காரர்களிடமிருந்து தப்புவிக்கும் வழி அவனுடைய மனத்தில் உதயமாகியிருந்தது. மாரப்பனுடைய தந்திரம் இன்னதென்பது அவனுக்கு இப்போது ஒருவாறு புலப்பட்டது. இளவரசரை காஞ்சிக்கு அனுப்புவதில் பிரயோஜனமில்லை என்று மகா கபால பைரவரின் நரபலிக்கு அவரை அனுப்ப மாரப்பன் எண்ணியிருக்கிறான். ஆனால் தன் பேரில் குற்றம் ஏற்படாதபடி இந்த கரியத்தை தந்திரமாக செய்ய உத்தேசித்திருக்கிறான். அவனுடைய தந்திரத்துக்கு மாற்று தந்திரம் செய்து விக்கிரம மகாராஜாவை விடுவிக்க வேண்டும். விடுவித்து நேரே மாமல்லபுரம் துறைமுகத்துக்கு அழைத்து போக வேண்டும். குந்தவி தேவியின் உதவியை கொண்டு இந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். இவ்விதமெல்லாம் சிந்தித்து கொண்டு பலபலவென்று பொழுது விடியும் தருணத்தில் பொன்னன் தோணித்துறையை அடைந்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.